பரமசிவன் பாத்திமா இந்த படத்துல நடித்திருக்கக்கூடிய கூல் சுதேஷ் அவர்கள் இப்ப பேச மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைதட்டல் வாங்கும் அளவிற்கு நான் செந்தமிழன் சீமான் இல்லை தயவு செய்து நீங்களே ஒரு தடவை கைதட்டி இருக்க இந்த கைதட்டல்கள் அனைத்தும் பரமசிவன் பாத்திமா அந்த குழுவிற்கு தான் போய் சேரும் செந்தமில்லன் சீமான் சார் வணக்கம் பரம சிவன் கழுசில் இருக்கும் பாம்பு கேட்டது சீமான் சௌக்கியமா இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே இசக்கி சொன்னது அதில் இல்ல இதில் அர்த்தம் உள்ளது இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் அவர்களிடம் கேட்டேன் சார் நம்ம இசை வெளியிட்ட விழாவிற்கு யாரு சிறப்பு விருந்தினராக வருது அப்படின்னு அப்ப இயக்குனர் சொன்னாங்க இரண்டு சிறப்பு விருந்தினர் வராங்க ஒன்னு சீமான் இன்னொன்னு கூல் சுரேஷ் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு திருத்தம் என்ன சிறப்பு என்றால் அது சீமான் என்றால் அது சுரேஷ் ஒரு காரணம் இருக்கு என்ன காரணம்னா சீமான் என்றால் எழுச்சி கூல் சுரேஷ் என்றால் குளிர்ச்சி நாம் தமிழருக்கு வளர்ச்சி அது மட்டும் இல்ல நான் எதுக்கு சீமான வந்து இந்த இடத்துல ஏதோ ஜாகரா போட்டு ஏதோ பெருமையா பேசுறா போல அப்படின்னு சில பேர் நினைக்கலாம் கமெண்ட்ல சில பேர் கூட அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் இந்த பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு உண்மையிலேயே தகுதியான ஒரு மனிதர் என்றால் அது செந்தமிழன் சீமானந்தன் மட்டும்தான் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் உள்ள யாரை எடுத்துட்டாலுமே சரி இந்த பரமசிவன் பாத்திமா படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு வரக்கூடிய தகுதியான ஒரே மனிதர் அது அண்ணன் சீமான் அவர்கள் தான் பாத்திமா பரமசிவன் பரமசிவன் பாத்திமா பரமசிவன் ஆண் பாத்திமா பெண் தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே நினைக்கிறேன் முப்பத்தி நாலு தொகுதியிலிருந்து சரி சமமாக இப்ப சொல்லுங்க பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு ஒரே தகுதியான மனிதர் என்றால் அது செந்தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள் தான் அதே மாதிரி இந்த படத்துல இசக்கி காரணன் அவர்கள் இயக்குனர் அவர்கள் நிறைய டைலாக் அது நம்ம பார்க்கும் நம்ம அறியாமலே கண்டிப்பா நீங்க படம் பாக்கும்போது தெரியும் பாருங்க அந்த கூஸ் பம்ஸ் சொல்லுவாங்களே அது நடக்கும் காரணம் நானே அதுல சில வசனங்களை பேசிருக்கேன் அவர் சாருக்கு சொல்லி கொடுத்ததுதான் மத பிரச்சனைன்னு சொல்லாதீங்க ரெண்டு மனிதர்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு வசனம் வரும் ஜாதி பிரச்சனைன்னு சொல்லாதீங்க இது ஜனங்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்துல வசனங்கள் வரும் அப்படி இன்று மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அந்த படத்தை இயக்கி வசனமும் எழுதி தயாரித்து இருக்கிறாரு இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் அவருக்கு என் மனமார்ந்த நன்றி அதே மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாங்க தலைவா இந்த படத்துல நீங்க வந்து செகண்ட் ஹீரோ அப்படின்னு அது உண்மையா பொய்யா அப்படி சொன்னாதான் இவன் வந்து ப்ரமோஷன் எதுவும் பண்ணுவான் அப்படின்றதுக்காக சொன்னாங்களான்னு தெரியல இருந்தாலும் சார் இந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன் கண்டிப்பாக என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் இந்த பரமசிவன் பாத்தியமாக கண்டிப்பாக அர்ப்பணிச்சு அதே மாதிரி ஒளிப்பதிவாளர் சுகுமார் சார் இந்த படத்துல ஒளிப்பதிவை மட்டும் கவனிக்காம நல்ல அற்புதமான நடிப்பையும் கொடுத்திருக்காரு எனக்கு தெரிஞ்சு அடுத்த பிரகாஷ் ராஜ் அவர்களாக வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு வாங்க

கமல் அவர்கள் விமல் அவர்கள் அந்த கமல் விமலுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கு விமல் அவர்கள் அவரை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை அதுக்கு என்ன காரணம்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு எனக்கு தெரிஞ்சு விஜய் சார் அப்படி இருப்பாரு அதே மாதிரி விமல் அவர்களும் தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்காரு கூப்பிட்டா ஷாட்டுக்கு வராரு இல்லைன்னா போய் பேசாம உட்காந்துறாரு அப்படி ஒரு அற்புதமான அவரு கூட தான் அந்த படம் ஒர்க் பண்ணிருக்கேன் வாழ்த்துக்கள் விமல் சார் வாழ்த்துக்கள் தம்பி உங்க பேர் நம்ம விஆரா அந்த தம்பி வந்து பக்கத்துல உட்காந்துருக்கும் இருக்கும்போது நான் எழுதிட்டு இருந்தேன் என்னைய கொஞ்சம் நல்லா பில்டப்பா சொல்லுங்க அப்படின்னா ஆனா அவன் பேசும்போது சொல்லியிருக்கனால அது சொல்லு இருந்தாலும் பரவாயில்ல அந்த தம்பி வி ஆர் இந்த படத்துல நல்லா நடிச்சிருக்கான் பொண்ணு அவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் இசையமைப்பாளர் இசையமைப்பாளர் பேர் சார் தீபன் தீபன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி என்னக்க நான் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு போட்டு கொடுத்துருக்கீங்க மிக்க நன்றி ஏன்னா என்னையும் இந்த மாதிரி ஆட முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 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 பேரு ஒண்ணு பேர் வந்திருக்காங்களா அதெல்லாம் இருக்கீங்களா அப்புறம் இந்த படம் வந்து ஜூன் அஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி இயக்குனர் அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க உடனே எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி போச்சு ஏன்னா அன்னைக்குதான் தக்கலை படம் ரிலீஸ் ஆகுது நான் வந்து சார் கேட்டேன் படம் வருது அப்ப கமலுக்கும் விமலுக்கும் போட்டியா கேட்டேன் ஐயோ அப்படிலாம் கூல் சுரேஷுக்கும் போட்டியா அப்படின்னா அப்படிலாம் இல்ல சார் அப்படின்னாரு நான் வந்து இயக்குனர் அவர்களிடம் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் ஒன்று வைத்தேன் என்னன்னாக்கா அன்னைக்கு என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த படம் வருது அதனால நீ ஒரு நாள் தள்ளி ஜூன் ஆறாம் தேதி வைங்க அந்த வேண்டுகோளை இதுதான் என் என் தலைவன் எஸ்டிஆருக்கு நான் நான் செய்யும் கைமாறு இது வந்து பெரிய போட்டி எதுவும் இருந்தாலும் தலைவனை அப்படின்ற ஒரு தான் என்னைக்குமே வெந்து தணிந்தது வெந்து சீமான இன்னொரு முக்கியமான விஷயம் கமல் சார் நீங்க வந்து உலக நாயகனாக இருந்து விண்வெளி நாயகனாக ஒரு படி போயிட்டீங்க அந்த அந்த உலக நாயகன் பட்டம் வந்து வெற்றிடமா இருக்கு என் தலைவன் எஸ் டி ஆர் அவர்களுக்கு அந்த உலக நாயகன் பட்டத்தை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இன்று முதல் உலக நாயகன் என்றால் அது சிலம்பரசன் விண்வெளி நாயகன் என்றால் அது கமலஹாசன் சூப்பர் ஸ்டார் சுரேஷா விண்வெளி நாயகன் என்றால் அது கமலஹாசன் உலக நாயகன் என்றால் அது சிலம்பரசன் என்னவோ சொன்னீங்க சிவன் பாத்திமா வருகின்ற ஜூன் ஆறு கொஞ்சம் பாத்துமா நன்றி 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 நன்றி

பறிக்குதப்பா பல்லம்மா சொல்லுங்க இதெல்லாம் வேணா இருக்கிற இடம் எப்பவுமே எப்பவுமே ஒரு ஒரு கலகலப்போடு தான் இருக்கணும் நிறைய பேர் கமெண்ட் அது இது சொல்லுவீங்க செந்தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க அவர் சொன்ன வார்த்தையை தான் இப்ப நான் சொல்றேன் பேர்க்க்காமல் விளையாட முடியாது விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது அண்ணன் சீமான் அவர்கள் தான் ஃபாலோ இருக்கேன் சரிங்களா நிறைய பேர் நினைக்கலாம் இந்த பாயிர் வந்து கோமாளி வேஷம் போட்டு கோமாளி இல்லங்க இன்னை வரைக்கும் ஏமாளி இந்த எத்தனை இயக்குநர்கள் ஏமாத்திருக்காங்க தெரியுமா எத்தனை தயாரிப்பாளர்கள் என்ன ஏமாத்திருக்காங்க தெரியுமா ஒரு ஒரு படத்துக்கும் கதாநாயகன் கதாநாயகி அவங்க இவங்க எல்லாரையும் நடிக்க வச்சு அதை பண்ணி இதை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்க சார் நான் தெரியாம அவரை புக் பண்ணிட்டேன் தெரியாம இவங்களை புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அப்போ என்கிட்ட சொல்லுவாங்க சார் நீங்க தான் வந்து கொஞ்சம் ஏதாவது இது பண்ணுங்க நான் உங்களை அடுத்த படத்துல அதை பண்ற இதை பண்றேன் இப்போவும் சொல்றேன் நான் கோமாளி இல்லைங்க ஏமாளி நன்றி அடுத்ததாக இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை வச்சிருக்கக்கூடிய Dere må hjem rundt sør.